ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. ராகு கேதுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்கோம். அந்த வரிசையில் கன்னி ராசிக்கு ராகு கேதுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம். 2025 மே மாதம் ராகு பகவானும் கேது பகவானும் இடப்பெயர்ச்சியாகி 1.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் இருப்பார்கள். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து, ராகு பகவான் மீன ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து அவர் கும்பராசிக்கும் வருகிறார். சாயா கிரகம், பாம்பு கிரகம், கரும்பாம்பு, செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு கேது யார் வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டின் அதிபதி போல் செயல்படுவாங்க. அந்த வீட்டு அதிபதி அப்படியே அவங்க அதிபதி மாதிரியே செயல்படக்கூடிய தன்மை கொண்டது ராகு கேதுவுக்கு. ராகு கேதுவுக்கு சொந்த வீடு என்பது மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் கிடையாது. அப்போ ராகு கேதுடைய பயிற்சி கன்னி ராசிக்கு ராகு 6ஆம் இடத்துல வருகிறார். ராகு பகவான் கன்னி ராசிக்கு 6ல் பயிற்சியாகிறார். மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும். கேது பகவான் ஜென்ம கேதுவாக இருந்தவர் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானமான சூரியன் வீட்டுக்கு போகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். 6ஆம் இடமும் 12ஆம் இடமும் ஓரளவு நல்ல இடம்தான் சொல்லலாம். பாவ கிரகங்கள் 3, 6, 10, 11 இருக்க ரொம்ப நல்லது. 12ஆம் இடத்துல மறைந்தாலும் நல்லதுதான். அவர் பாவர் யாரு? கேது பகவான். அப்போ 6ஆம் இடத்துடைய ராகு கடன் பிரச்சனைகள், எதிரி பிரச்சனை, நோய், விரோதிகள், அதாவது 6ஆம் இடத்துடைய தன்மையை அப்படியே உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார். இதனால் வரைக்கும் 7ஆம் இடத்தில் இருந்தார். திருமண தடைகள், திருமணங்கள் தாமதம். கன்னி ராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமணத்தை அப்படியே தட்டி தட்டி போனது. இப்போ திருமணம் நடக்குங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல 7ஆம் இடத்திலிருந்து அவர் 6ஆம் இடத்துக்கு மாறிவிட்டார். திருமணத்தில் எந்த தடையும் இல்லை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கடன் பிரச்சனைகள் முழுமையாக அடைபடும். கடன் அடைபடக்கூடிய அனைத்து பொருளாதார உதவிகளும் பிரம்மாண்டமாக செய்வார் ராகு. ஏன்னா ராகு பகவான் குருவுடைய பார்வையில் இருக்கிறார். குரு பார்த்த ராகு அற்புதமாக செய்வார். 6ஆம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், புதிய வேலை வாய்ப்பு, தொழில் தொடங்குறது, தொழில் தொடங்க மூலதனம், இதெல்லாம் கிடைக்குங்க. வேலைக்கு முயற்சி சென்று கொண்டிருக்கிற கன்னிராசி ஆண் பெண் இருபாலருக்கும் உடனே நல்ல வேலை, எதிர்பார்க்காத பெரிய சம்பளத்தில் வேலை கிடைக்கும். 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது. குரு பார்த்த ராகு அற்புதமான அதிசயங்களை செய்வார். பண வரவு எங்கிருந்து வராது, எங்கிருந்து வரக்கூடாதோ அங்கிருந்தெல்லாம் பணம் வரும். எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பணம் வரும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். இல்லை நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் இருந்தாலும் அது தாமதப்படுத்தலாம். ரொம்ப நெருக்கடிகள் இருக்காது. இது நாள் வரைக்கும் ரொம்ப நெருக்கடி கொடுத்துருப்பாங்க நண்பர்கள். அவர்கள் எல்லாமே இப்போ கொஞ்சம் அமைதியாக போவாங்க. நோய் நொடிகள் முற்றிலுமாக உங்களுக்கு குணமாகும். 6ஆம் இடங்கிறது எதிரி ஸ்தானம் சொல்லலாம். எதிரிகளே இருக்க மாட்டாங்க. 6ஆம் இடத்தில் ராகு வந்தால் எதிரிகள் ஒன்றும் இருக்க மாட்டாங்க. அப்படியே எதிரிகள் இருந்தாலும் பகைவர்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமைகள் உங்களுக்கு உண்டு. எந்த விஷயத்திலும் சரி, எவ்வளோ பெரிய கடன்கள் இருந்தாலும், பல லட்சம் பல கோடி கடன்கள் கன்னிராசிக்கு இருந்தாலும் அடைபடக்கூடிய சாமர்த்தியமான புத்திசாலித்தனம், பொருளாதார வளர்ச்சியை ராகு கொடுப்பார். 6ஆம் இடத்துடைய ராகு ரொம்ப நல்லா இருக்குங்க, பிரமாதமாக இருக்கும். 7ஆம் இடத்தை விட 6ஆம் இடத்து ராகு அற்புதங்கள் செய்வாங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலேருந்துலாம் எல்லா உதவிகளும் வரும். தொழில் அபரிதமாக முன்னேறும். புதிய தொழில் தொடங்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கான பொருளாதாரம் எந்த வழியிலும் கிடைக்கும். அதாவது ராகு திடீர்னு போகக்காரகன், பணத்தை பிரமாதமாக கொடுத்துருவார். பிரம்மாண்டமாக கொடுக்கக்கூடிய ராகு பகவான் 6ஆம் இடத்திலிருந்து குருவுடைய பார்வை பெற்ற ராகு அமோக உங்களுக்கு வெற்றியை மட்டும் தர காத்திருக்கிறார். எல்லா பிரச்சனைகளும் உங்களால் சமாளிக்க முடியும். அந்த ஆற்றல் ராகுவால் கொடுக்கப்படுகிறது. கேது பகவான் ஜென்ம கேதுவாக இருந்தார். மன உளைச்சல், மன அலைச்சல். இந்த கேது பகவான் அவர் 12ஆம் இடத்துக்கு போகிறார். 12ஆம் இடங்கிறது அற்புதமான அயன சயன போக விரயஸ்தானமாக இருந்தாலும் கேது பகவான் ஞானக்காரகன், அதாவது மோட்சக்காரகன் என்று சொல்லுவாங்க. இறைவனுடைய அருள் ஞானம் அடித்து வைத்து தான் அவர் பெரிய போகக்கார ராகு மாதிரி கிடையாது. அப்போ 12ஆம் இடது விரயஸ்தானமாக இருந்தாலும் கோயில் குளங்களுக்கு அதிகமாக செலவு பண்ண வேண்டிய வாய்ப்புகளை கேது பகவான் கொடுப்பார். நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவீங்க. அது மூலம் கொஞ்சம் விரயமாகும். 12ஆம் இடங்கிறது விரயம்தான். ஆனால் கேது இருக்கிறனால அந்த புண்ணிய ஸ்தலங்கள் கோயில்களுக்காக போய், இல்லை கும்பாசியம் கோயில் கட்டி கும்பாசியம் நடத்துறது, இல்லை ஒரு பெரிய நல்ல செயல்களை செய்கிறது, சமுதாயத்துக்கு பயன்படக்கூடிய செயல்களை உங்களுக்கு செய்கிறது, இந்த மாதிரி 12ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் பணத்தை விரயம் பண்ணாலும் அதில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தேவையில்லாத அனாவசிய விஷயங்களை நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஏன்னா 12ஆம் இடங்கிறது ஞானக்காரகன் இருக்க இடம். கேது அற்புதமான ஞானத்தை கொடுப்பார். இதை செஞ்சால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். நம்முடைய பிறவி எடுத்த பிறவி அதோடைய பலனை அடையலாம் என்று நினைத்து அதுக்கு தகுந்தபடி நீங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க. அது எல்லாமே நல்ல சுப செலவாக தான் இருக்கும்.
ஜென்மக்கேதில் இருந்த மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், மனவேதனை, ஒரு தொழிலில் தடங்கல்கள், திருமண தடங்கல்கள், சுப நிகழ்ச்சி தடங்கள், இதெல்லாமே உங்களுக்கு இனிமேல் பூரா விலகிவிடும். இந்த ஜென்மத்தில் கேது இருக்கும் போது ஒன்று செய்வோம், ஒன்று நடக்கும். அப்போ நமக்கு அதில் மன அழுத்தம் ஏற்படும். இந்த மன அழுத்தம் எல்லாமே குறைந்துவிடும். ஒரு செயலை செய்வதற்கு ரொம்ப நேரம் அலைஞ்சிருப்பீங்க, ரொம்ப போராடி இருப்பீங்க. அந்த போராட்டம்லாம் இப்போ இருக்காது. அப்போ ஜென்ம கேதுலேருந்து 12ஆம் இடம் போகிறது ரொம்ப நல்லது தான். பகை வீடாக இருந்தாலும் 12ஆம் இடங்கிறது நல்லது தான். சுப செலவுகள் இருந்தாலும் அது ஆன்மீக சுப செலவுகளாக இருக்கும். ஆன்மீக சுற்றுலா போவீங்க, அது நல்ல சுப செலவு தான். நல்ல புண்ணியத்தை தேடிக்கலாம், இறைவனுடைய அருளை தேடிக்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய கேது பகவானாக இருக்கிறார். கன்னிராசி என்பர்களே, ராகு அற்புதமான பொருளாதார வளர்ச்சியை கொடுத்தால் கேது ஞானத்தை கொடுத்து புண்ணியத்தைக்கு சேர்க்கக்கூடிய செலவுகளை கொடுப்பார். எல்லாமே நல்லது தான். கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேதுடைய பெயர்ச்சி அற்புதமான பெயர்ச்சி. நல்ல பலன்களையும் இந்த 1.5 வருஷ காலத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், திருமண வாய்ப்புகள், குழந்தை வாக்கியம், வீடு கட்டுறது, புதிய வேலை கிடைக்கிறது, இல்லை வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இன்னும் கூடிய அதிகமான சம்பளத்தில் ஒரு வேலை கிடைக்கிறது, பொருளாதாரம் எதிர்பார்க்காத பொருளாதார வரவுகள் வர்றது, கடல் கடந்து வாணிபம் செய்கிறது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் துறையில் உங்களுக்கு கோலோச்சி இருக்கிறது, பங்குச்சந்தையில் நல்ல லாபங்கள் கிடைக்கிறது, கடல் வாணிபம் செய்கிறது, இதை மாதிரி அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். இந்த ராகுகேது பெயர்ச்சி ஒரு நல்ல வெற்றிகரமான பெயர்ச்சியாக இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.